பொதுச்செயலாளரும் சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியாரின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு வாக்குகளை கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை, தொகுதியின் செல்ல பிள்ளை, அண்ணன் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வாக்கு. உங்கள் சின்னம் கொட்டு முரசு, கொட்டு முரசு, கொட்டு முரசு.
புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்களின் அருளாசியுடனும் மாண்புமிகு இதய தெய்வம் தமிழர் சாமி அம்மா அவர்களுடைய அருளாசியுடனும் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் கேப்டன் விஜயகாந்தனுடைய அன்பு புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்களை வெற்றி பெற செய்ய ஆதரித்து நமது தொகுதியின் செல்ல பிள்ளை அண்ணன் முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் தமிழகத்தினுடைய அம்மாவரை மாநில செயலாளர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் உங்கள் முன்பு இப்பொழுது கொட்டுமுறை சின்னத்தில் வாக்களித்து படி உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கொள்ள வருகை தந்துள்ளார்கள். நமது அமைச்சருக்கு ஓட்டு போட்டீங்க. நமது அமைச்சர் வந்து அனைத்து திட்டங்களையும் இங்கே கொண்டு வந்திருக்காரு. கள்ளிக்குடிக்கு நல்ல விஷயத்தை குறிப்பிட்டதை சொல்கிறோம். தாலுகா ஆஃபீஸை கொண்டு வந்திருக்காரு. நம்ம ஆஸ்பத்திரியில் வந்து படுக்கை வசதிகள் கம்மியாக இருந்தது. டாக்டர்கள் வந்து பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க. அமைச்சர் உடனே நாற்பது படுக்கை கொண்ட ஆஸ்பத்திரி புதிய கட்டடம் அமைத்து கொடுத்தாரு. அதுபோக சாலை வசதிகள், எங்கே பார்த்தாலும் சாலை வசதிகள், பேவர் பிளாக் வசதிகள், சாக்கடை வசதிகள் மற்றும் அனைத்து கிராமங்களிலும் ஓஎம்பி. அதுபோக கொரோனா காலங்களில் வந்து அமைச்சர் சொந்த செலவில் உங்களை வீடு தேடி கொரோனாவில் வந்து நம்மளை ஏற்று நிற்கிற வேட்பாளராக இருந்தாலும் சரி, ஏற்று நிற்கிற கட்சி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அனைவரும் வந்து வீட்டுக்குள்ளே படுத்துக்கிட்டாங்க. அமைச்சர் ஒருவர் தான் வந்து வீடு வீடாக வந்து காய்கறி தொகுப்பு கொடுத்தாரு, அரிசி தொகுப்பு கொடுத்தாரு மற்றும் காட் பாக்ஸ் கொடுத்தாரு. நம்மளை உயிரை காப்பாற்றுறதுக்கு கொரோனா மருந்து கொடுத்தாரு. வீடு வீடாக வந்து மருந்து தெளிச்சாரு. ஏன் நம்மளை ஓட்டு ஓட்டு போட்ட மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், உயிரோடு நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரே கட்சி நம்ம அதிமுக கட்சி தான். அதில் அமைச்சர் வந்து நம்மளுக்கு இன்னும் பல சாதனைகள் செஞ்சிருக்காரு. அதுபோக எங்களை மாதிரி ஆளெல்லாம் கட்சியில் உழைச்சதுக்கு மரியாதை கொடுத்து ஒன்றியல் ஆக்கியிருக்காரு, கவுன்சிலர் ஆக்கியிருக்காரு, வைஸ் சேர்மன் ஆக்கியிருக்காரு. அதுபோக நம்ம இப்போது நமது சட்டமன்ற தலைவர் வந்து உங்கள் முன் வாக்கு கேட்க வந்திருக்காரு. விஜயபுரம் ஜெயிச்சா இன்னும் கூடுதல் பலம் நம்ம கட்சிக்கு. விஜயபுரம் ஜெயிச்சா உங்களுக்காக அங்கே மக்கள் மக்கள் தேர்தலில் வந்து சொல்லுவார், இந்த ரயில்வே பாலம் வந்து ரொம்பவும் மழை காலங்களில் ரொம்ப சிரமப்படுறாங்க, பள்ளி மாணவர்களாலும் சரி தொழிலாளர்களாக இருந்தாலும் அது குரல் கொடுப்பாரு. மாநிலத்தை அவருக்கு ஓட்டு போட்டீங்க பத்து வருஷம் எங்கிட்டு போனாருன்னே தெரியல. ஆனால் நம்ம விஜயபுரம் போனார்னா இந்த கள்ளி குடிக்க வேண்டிய கூடுதல் மின்சாரம் வசதி உள்ள அனல் மின் நிலையம் வந்து கூடுதலாக அமைத்து கொடுப்பாரு. ஒரு இப்போது வந்து கரண்ட் ஒரு நாளைக்கு பத்து தடவை கட்டாகுது கள்ளிக்குடி ஒன்றியத்தில். ஆனால் இவர் அமைச்சர் போன அமைச்சரும் நம்மளுடைய விஜயவராவனும் ஜெயிச்சு இருந்தால் குரல் கொடுப்பாங்க மக்களுக்காண்டி, ரயில்வே பாலத்தை கட்டி கொடுப்பாங்க. இன்னைக்கு விவசாயம் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு பன்னினால. அந்த பன்னியை ஒழிக்கிறதுக்கு சட்டமன்றத்துலையும் சரி அமைச்சர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜயவரான் போய் மக்களவையில் குரல் கொடுப்பாரு. அனைத்து திட்டங்களையும் இன்னும் சிப்காட்டு பிரச்சனையை வந்து அமைச்சர் வந்து அனைத்து விவசாயிகள் வந்து குறைஞ்ச விலைக்கு எடுத்து அதிகமான விலைக்கு விற்கிறதுக்கு திமுகவுடைய கனிமொழி அவங்க வந்து அதை எடுத்திருந்தாங்க. அதை வந்து மக்களுக்கு எடுத்ததை வந்து திருப்பி வாங்கி கொடுத்த ஒரே அமைச்சர் வந்து நம்மளுடைய அமைச்சர் தான்.
குண்டார தூர்வாரினார், கம்மாயர் தூர்வாரினார், அனைத்து ஊரணிகளையும் தூர்வாரினார், ஓடைகளை தூர்வாரினார். இன்னைக்கு கள்ளிக்குடியில் தண்ணி பிரச்சனை இல்லை. இன்னைக்கு கள்ளிக்குடியில் சென்று பத்து லட்சம் இருபது லட்சம் போகுதுன்னா அதுக்கு அம்மா தான் காரணம். அதுக்கு ஆண்டிப்பட்டி குடிநீர் திட்டத்தை முறையாக செயல்படுத்தினார் நம்ம அமைச்சர் வந்து முறையாக செயல்படுத்தினா அம்மா ஆட்சியிலையும் எடப்பாடி ஆட்சியிலும் முறையாக செயல்படுத்தினாங்க. பொங்கல் பரிசு சொல்லாததெல்லாம் செஞ்சார் எடப்பாடியார். அது பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ரூபா கொடுத்தாரு, ஆயிரம் ரூபா கொடுத்தாரு. இது ஓஏபி வந்து அள்ளி அள்ளி கொடுத்தாங்க கிராமத்தில் வந்து. இன்னைக்கு ஓஏபி பக்கமே போக முடியல. நம்ம தாலுகா ஆஃபீஸ் எங்கிட்டு தா தாசில்தார் எங்கிட்டு இருக்காருன்னே நம்மளுக்கு தெரியல. ஏன்னா ஓஏபி வாங்க போக முடியல நம்மளால். அமைச்சர் வந்து வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தனால தான் கணினி மூலியமாக மக்கள் அலையக்கூடாதுன்னு சொல்லி இல்லந்தோறும் வந்து தாலுகா ஆஃபீஸில் வந்து பட்டா கொடுத்தாங்க, இது ஓஏபி கொடுத்தாங்க. அது போக வந்து வருமான சான்று, இருப்பிட சான்று, ஜாதி சான்று எல்லாமே கணினி மூலமாக எடுத்துக்கலாம்னு அந்த புதிய வியூகத்தை கொண்டு வந்தது நம்மளுடைய அமைச்சர் தான். அப்போ அமைச்சர் வந்து இன்னும் கூடுதல் பலம் சேர்க்கணும்டா நம்ம விஜயபரவனா கொட்டுமுறை சின்னத்தில் வாக்களித்து அதுமோ வெற்றியில் வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்மளுடைய அம்மாவுடைய கரத்தையும் எடப்பாடியுடைய கரத்தையும் அண்ணனுடைய ஆர் பி உதயகுமாருடைய கரத்தை வளப்படுத்த வேண்டும். மக்களுக்காக உழைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் வாக்குகளை மட்டும் செல்லுங்க, போடுங்க. அதே மாதிரி கிளைச்சாருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு பத்து நாளைக்கு தூங்காதீங்க. பத்து நாளைக்கு தூங்காமல் நம்ம வேலை பார்த்து வெற்றி பெற்றோம்னா அஞ்சு வருஷத்துக்கு அவங்க தூங்காமல் திருவாங்க, நம்ம தூங்கலாம். அதனால் வந்து அனைவரும் வந்து பார்ந்துட்டு கேட்டுக்கிறோம். கொட்டு முரசு கொட்டு முரசுக்கு ஓட்டு கேட்டு அனைவரையும் வெற்றி பெற செய்ய வேண்டும். விஜயபுரம் வந்து மக்களுக்கு அனுப்ப வேண்டும். இப்பொழுது நமது தொகுதி செல்லப்பட அண்ணன் ஆர் பி உதயகுமார் உங்கள் முன்பு வாக்குகள் சேர்ப்பார்.
நம்ம எங்க நல்லா இருக்கிறது? ஏன்னா இன்னைக்கு நடைபெறுகிற இந்த திமுக ஆட்சியிலே மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நம்முடைய தொகுதியை அவர்கள் திட்டமிட்டு தொடர்ந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு புறக்கணித்து வருகின்றார்கள். இங்கே நம்முடைய அன்பு தம்பி ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக பொறுப்பேற்று இன்றைக்கு எத்தனையோ தேர்தல்களை அவரை சந்தித்திருந்தாலும் இந்த முதல் தேர்தலிலே வெற்றி பெற்று பிள்ளையார் சொல்லி போடுகிற ஒரு தேர்தல் வியூகத்தை தம்பி கண்ணன் அவர்கள் இன்றைக்கு அற்புதமாக செயலாற்றி வருகின்றார்கள். நம் அனைவரின் சார்பிலே அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை நாம் அவருக்கு தெரிவித்துக் கொண்டு, அவரோடு அண்ணன் ராமையா ஒன்றிய செயலாளர் அவர்களும் அவர்களோடு தம்பி திருமங்கலம் தொகுதியில நம்முடைய திருமங்கலம் ஒன்றிய செயலாளர் நம்முடைய அன்பழகன் இருக்கிறார். இருந்தாலும் இந்த கள்ளிக்குடியினுடைய சீர் வந்தாதான் ரெட்டலையினுடைய மலரக்கூடிய ஒரு சூழ்நிலையில, ஏன்னா திருமங்கலம் தொகுதி வரலாற்றுல இரண்டாவது முறையாக ஒரு வேட்பாளர் நின்று வென்று வரலாறு படைத்தது உங்களுடைய ஆசியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை. ஆகவே அது இன்றைக்கு மக்கள் சேவைக்கு மகுடம் சூட்டியவர்கள். எத்தனை துரோகங்கள், எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை அவமானங்கள், அத்தனையும் நீங்கள் பொருட்படுத்தாத தம்பி உதயகுமார் உன்னை சட்டமன்றத்திற்கு அனுப்புகிறோம் என்று நீங்கள் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள்.
அதற்கு நன்றியோடு இன்றைக்கு நான் உங்களுக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அதற்கு மகுடம் சூட்டுகின்ற வகையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த திருமங்கலம் தொகுதிக்கு கள்ளிக்குடிக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலே திருமங்கலம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் எதிர்கட்சியினுடைய சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி துணைத் தலைவர் என்கிற ஒரு பெருமையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். கடந்த ஐந்து தினங்களுக்கு முன்பாக நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி கூட்டணியினுடைய விருதுநகர் பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் தம்பி விஜய பிரபாகரனை ஆர இன்றைய ஆதரித்து சிவகாசியிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி அவர் மதுரைக்கு செல்லுகிற வகையிலே இங்கே பத்தாயிரம் பேர்கள் திரண்டு அவருக்கு கொடுத்த வரவேற்பு விஜய பிரபாகரன் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் செல்வது உறுதி என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டினீர்கள். இந்த நல்ல நிகழ்ச்சியிலே தேர்தல் பணிகளுடைய பொறுப்பாளர்கள் போய் அந்த வாக்கு மிஷினை பார்த்து ரெட்டலை தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது, அது ரெட்டலை இருக்காது. ஏன்னா கூட்டணியில நம்ம வந்து தேமுதிக, நம்ம இப்ப ஒன்றியச்சார் இருக்கிறாங்க, நம்ம தேமுதிகக்கு விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே இரட்டை இலையோட ஆதரவோடு ஆஹ் நாலாவது பட்டனு பாருங்க, எவ்வளவு தெளிவா அலர்ட்டா இருக்காரு பாருங்க. விஜய் பிரபாகரனை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சே தீரணும்ட்டு. ஏன்னா அது தந்தையை இழந்த அந்த பிள்ளை உங்களை தாயாக தந்தையாக ஏற்றுக்கொண்டு முதல் முதலே நம்மை நம்பி இங்கே களத்தில் நிற்கிற போது இனி அவர் செல்லுகிற இடங்கள்லாம் வெற்றி முரசு கொட்டுவதற்கு கொட்டு முரசிலே நாம் வாக்களிக்க வேண்டும். அருமையான பிள்ளை அந்த தம்பி. நம்ம எல்லாம் பேசுறோம். நேத்து கூட இந்த வகையில நாங்க ஒன்றரை மணிக்கு போனோம். அவருடைய பொதுச் செயலாளர் சுதீஷ் அவர்கள் அவரோட பேசணும். ரொம்ப அவங்க சந்தோஷப்பட்டாங்க. நம்ம திருமங்கலம் தொகுதி தான் ஆறு தொகுதியில முதல் இடத்துல வரும் என்கிற அந்த தகவல் நமக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. அதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா வாக்காளர் பட்டியலையும் கொடுத்து அண்ணே ஃபுல்லா வாசிச்சிருங்கண்ணே, எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு. இப்ப சாதனையை நான் உங்களிடத்துல சொல்ல வேண்டியது இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். அதனாலதான் ரெண்டாவது முறையாக இரட்டை இலையை இந்த தொகுதியிலே நீங்கள் மலரச் செய்ததற்கு உங்களுக்கு நான் என்றைக்கும் நான் வாழ்நாள் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்ப நாங்க அமைச்சரா இருக்கிற போது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வார வாரம் உங்களை சந்திப்போம், ஒவ்வொரு நாளும் சந்திப்போம். இந்த ரோடே டிராபிக் ஜாம் ஆயிரும், கடையெல்லாம் நல்ல வியாபாரம் நடக்கும், அவங்கெல்லாம் நம்மளை சந்தோஷப்படுவாங்க, அப்பாடா மொட்டை மண்டை வந்துட்டாங்க, இனி வியாபாரம் நல்லா நடக்கும் அப்படின்னு. இப்போ என்ன இருக்கிற ஆளுகிற கட்சி இந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேன்றாங்க. இப்ப நாங்க இருக்கிற போது மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று உழைப்பதை தவிர எங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாது. மக்களுடைய காலடி நிழலையே சுற்றி சுற்றி வந்து இந்த திருமங்கலம் தொகுதியை முதலிடத்திலே கொண்டு வந்தோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க என்ன கேட்டீங்களோ அதை செஞ்சோம். கொரோனா காலத்துலலாம் திமுக கட்சிக்காரங்க எங்க போனாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம கபசுர குடிநீர் கொடுத்தோம், அதுக்கப்புறம் உங்களை வந்து அரிசி கொடுத்தோம், காய்கறி கொடுத்தோம். என்னென்ன கொடுத்ததை சொல்லி பார்க்கறதில்ல.
அது ஆள் இல்லாத ரயிலு, அது அப்படிதான் போகும். அது இங்க இவ்வளவு பேர் இருக்கிற அவர் பாருங்க, வாசிக்க கூட ஆள் இல்லாம இருக்காரு. ஏன்னா அவர் அப்படித்தான் இருப்பாரு. ஆகவே உங்களிடத்துல நான் சொல்லுகிறேன், வெற்றி பெற்று ஏற்கனவே மாணிக் தாக்கூருக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டோம். அவர் ஒண்ணுமே செய்யலையே, நாடாளுமன்றத்தை ஒண்ணுமே பேசலையே. இப்போ சகோதரி ராதிகா சரத்குமார் வந்திருக்கிறாங்க. நீங்க திடீர் சாம்பார், திடீர் ரசம், திடீர் மோருன்னு வைப்பீங்கல்ல வீட்டுல, அது மாதிரி திடீர்னு வேட்பாளர் ராதிகா சரத்குமார். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நாளும் அவங்க வந்ததில்லை. அதே மாதிரி தேர்தலுக்கு அப்புறமும் ஒரு நாளும் வரமாட்டாங்க ராதிகா சரத்குமார். உங்களுடைய காலடி நிழலை சுற்றி வருகிற மண்ணின் மைந்தன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு கொத்து முரசு சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அதற்கு அதிமுக கேரண்டி உங்களுக்கு கொடுக்கணும். இப்போ நமக்கு இந்த டோல்கேட் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. நாடாளுமன்றத்துல பேசுங்க, சட்டமன்றத்துல நாங்க பேசுறோம், போராட்டம் பண்றோம். என் மேல கூட ஒரு வழக்கு இருக்கு, இங்க வெற்றிவேல் மேல வழக்கு இருக்கு, கண்ணன் மேல வழக்கு இருக்கு. இவர் தான் வழக்கறிஞர். எத்தனை பேர் மேல அன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தஞ்சு பேர் மேல வழக்கு போட்டாங்க. நாங்க ஒண்ணும் கேட்கல. ஏன் அந்த டோல்கேட்ல நீங்க வந்து அகற்றி தரேன்னு சொன்னீங்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே சொன்னீர்களே, செய்தீர்களா என்று கேட்டா என்னன்னா சொன்னதை செஞ்சீங்களா நான் கேட்கறீங்க, வாங்க நான் ஜெயிலுக்கு அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. சரி பரவாயில்ல வாங்க, நாங்க மக்களுக்காக ஒரு நாள் அல்ல ஆண்டு முழுவதும் சிறையில இருந்தாலும் மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துவதிலே நாங்கள் ஒரு நாளும் பின்வாங்க மாட்டோம். அதெல்லாம் நாங்க வந்து இன்னைக்கு இந்த தாலுகா ஆபீசர் கண்ணன் சொன்னார். இங்க நம்ம செவரக்கோட்டையில என் தம்பி ராஜா இருக்கிறான், இவர் தான் வழக்கறிஞர், நம்ம விவசாயி ராமலிங்கம். நான் என்கிட்ட சொன்னார், அண்ணா இந்த திட்டத்தை நாங்க நிறுத்தி வச்சிருக்கோம் போராடி, ஆனா அதை ரத்து செய்யணும்னு சொன்னார். நாங்க நிறுத்தி வச்சோம். உடனே அங்க ஒவ்வொரு டேபிளா, நீங்க நம்ப மாட்டீங்க, நானே அந்த ஒவ்வொரு டேபிளா ஒவ்வொரு அதிகாரிகிட்டயா, நான் அமைச்சர் என்று பார்க்கவில்லை, மக்கள் சேவகன், மக்களுடைய வீட்டு வேலைக்காரன் என்கிற அடிப்படையிலே அந்த கோப்புகளை தூக்கி கொண்டே நான் சென்றேன். அப்ப ராமலிங்கம் அவர் சொன்னாரு, இந்த செவரக்கோட்டையில இருக்கிறவங்க, இந்த பகுதியில் இருக்கிறவங்க சொன்னாங்க, எல்லாரும் அப்படித்தாங்க சொல்றாங்க, ஆனா நடக்காதுங்கன்னு சொன்னாங்க. நான் உங்ககிட்ட முடிச்சுட்டு சொல்றேன்னு சொன்னேன். அத்தனை அதிகாரிகளையும் அந்த கமிட்டியிலே நான் பேசி வாதாடி போராடி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்து அந்த கோப்பிலே கையெழுத்து வாங்கி இங்கே சிப்காட் திட்டம் ரத்து செய்யப்பட்டு இந்த மண்ணின் மைந்தர்களுக்கே அந்த பூமி சொந்தம், பொன் விளைகிற பூமி அது. அந்த அரசாணையை பெற்று தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு என்பதை எந்த கொம்பனும் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. இன்னைக்கு வந்து வாய்க்கிலேயே பேசுவாங்க, இன்னைக்கு ஆளுங்கட்சினால அவங்களுக்கு கமிஷன் கிடைக்குது, வாங்கிக்கிட்டு வாங்கின கமிஷனுக்கு வேலை பார்க்கணுன்றதுக்காக வேலை பார்க்கறாங்க. ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அப்படி அல்ல. குடிக்க வீட்டிலே கஞ்சி காலையிலே இல்லை என்றாலும் களத்திலே முதல் ஆளாக, போர்ப்படை வீரனாக, இராணுவ வீரனாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உழைத்து கொண்டிருக்கின்றார்.
எத்தனை நெருக்கடி எங்களுக்கு கொடுக்குறீங்க. இந்த ரெட்டலை சின்னம் அது என்ன உங்களுக்கு இடைஞ்சல் செஞ்சிச்சு? இந்த ரெட்டலை சின்னம் மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவன், புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்னம், வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னம். அதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்த சின்னம். அதை இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீட்டெடுத்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார். அதை முடக்கணும்னு எதிரிகளும் துரோகிகளும் கைகோர்த்து போராடினார்கள். துரோகம் தமிழ்நாட்டிலே வென்றதாக வரலாறு இல்லை. மீண்டும் அன்னை தமிழகத்திலே இரட்டை இலையை மலரச் செய்தவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு நம்ம தேமுதிக கூட்டணி நம்மோடு இன்றைக்கு அனைத்து பகுதிகளிலும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அந்நியா. ஆகவே இந்த தொகுதியிலே இரட்டை இலையினுடைய ஆதரவோடு ஆசியோடு நீங்கள் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் களத்திலே சென்று நம்முடைய கொட்டு முரசு சின்னத்திலே முதல் இடத்திலே நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்போதுதான் நாடாளுமன்றத்திலே, இப்ப சட்டமன்றத்துல எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. உள்ளாட்சியில கண்ணனை வந்து துணை சேர்மனா மீனாட்சி மகாலிங்கம், இன்றைக்கு தெய்வமாக இருக்கிற அண்ணன் மகாலிங்கம் அவருடைய இல்லத்தரசி மீனாட்சி மகாலிங்கம், அண்ணன் ராமையா அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் சேர்மன் பதவி கொடுத்திருக்கிறீங்க உள்ளாட்சியில. இது நீங்கள் போட்ட பிச்சை. எங்களுக்கு நீங்கள் போட்ட இந்த பிச்சை நாங்கள் இன்றைக்கு உங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பதை சுவாசமாக கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே இன்றைக்கு நம்முடைய தம்பி முதல் முதல்ல, ஏன்னா அவர் தந்தையை இழந்ததற்கு பிறகு அவருடைய மறு வடிவமாக முதல் முதல்ல எந்த தொகுதியில நம்பிக்கைக்குரியவங்க யார் என்று அவர்கள் பார்க்கிற போது அவருடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய இந்த விருதுநகரிலே இந்த திருமங்கலம் தொகுதி தான் அவருக்கு வெற்றி மகுடத்தை சூட்டுகிற தொகுதி என்கின்ற அடிப்படையில உங்களை நம்பி இங்கே வந்து களத்திலே நிற்கின்றார். நீங்க வெற்றியை தேடித் தருகிற போதுதான் நாங்க அவரிடத்துல நாடாளுமன்றத்துல, அவர் நாடாளுமன்றத்திற்கு போவது உறுதி. வாக்கு வித்தியாசம் ரெண்டு லட்சமா மூணு லட்சமான்றதுதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கு அவருக்கு செல்லுகிற இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. ஆகவே வருகிற பதினோராம் தேதி பன்னிரெண்டாம் தேதி நம்முடைய தொகுதி முழுவதும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் விஜய் பிரபாகரன் அவர்கள் கொட்டு முரசு சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க இருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை நம்முடைய கிளைக்கழகத்துடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் மிக சிறப்பாக.